வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நாளைக்கு ஆடி கிருத்திகை. ஆடி கிருத்திகைக்கு விரதம் இருக்கிறவங்க எப்படி இருக்கலாம்? ஆடி கிருத்திகை எந்த நேரத்தில் வருது, எப்படி வருது, ரெண்டு விட்டு வருதா இல்லை இன்றைக்கி மட்டும் வருதா, எல்லா விஷயத்தையும் நான் சொல்கிறேன். ஆடி கிருத்திகை வந்து உங்களுக்கு ரெண்டரை மணிக்கு தான் பிறக்குது நாளைக்கு. அதனால் நைட்டு இருந்துட்டு மறுநாள் நாளைக்கு செவ்வாய்க்கிழமை ஒன்றரை மணி வரைக்கும் தான் இருக்குது கிருத்திகை. அப்போது செவ்வாய்க்கிழமை விசேஷமான நாளுன்னு எடுத்துக்கிறவங்களும் இருக்கலாம். ஆனால் நைட்டு இருக்கத்தை தான் நிறைய பேர் எடுத்துப்பாங்க, புரியுதுங்களா? அதனால் உங்களுக்கு திங்கக்கிழமையும் சில பேர் எடுத்துப்பாங்க. கோயிலெல்லாம் திங்கக்கிழமையும் இருக்கும், சில கோயிலில் செவ்வாய்க்கிழமை வச்சுருப்பாங்க. நீங்கள் அதை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்கள் விரதத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒன்று. ரெண்டாவது, ஆடி கிருத்திகை வந்து ரொம்ப விசேஷமான நாள். முருகனுக்கு கிருத்தி கார்த்திகை கார்த்திகை நட்சத்திரம் வந்து ரொம்ப உகந்த நட்சத்திரம், முருகனுடைய நட்சத்திரம். அதனால தான் அந்த ஆடி கிருத்திகைன்னு வந்தது. ஆடி கிருத்திகை, ஆடி அம் இது தை கிருத்திகைன்னு இப்படி வந்து நான் அந்த நல்ல மாதத்துங்களில் இந்த மாதிரி வர்றது விசேஷமான மாதத்தில். இந்த ஆடி கிருத்திகை வந்து அதில் இருந்து நான் கண்டிப்பாக பண்ணுறேன். ஆடி கிருத்திகை நீங்கள் எந்த நாளில் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க, சரிங்களா? அது நல்ல ஏதாவது ஒரு நாள் எடுத்துக்கோங்க. இந்த கார்த்திகை கிருத்திகைன்றது தான் கா ஆடி கிருத்திகைன்னு வந்தது. கார்த்திகை வந்து நட்சத்திரம், அதில் தான் முருகன் பிறந்தார். சிவனுடைய நெற்றிக்கண்லேருந்து பிறந்ததுனால நீர் குழம்பு அதுலேருந்து வந்ததுனால தான் அவருக்கு வந்து அந்த முருகன் பிறந்த உடனே ஆறு பேர், அந்த அவர் ஒரு குழந்தைய தான் அவர் அந்த குழந்தை வந்த உடனே அதை வளர்க்கறதுக்கு வந்து அந்த பணிப்பெண்களை கூப்பிட்டார். உடனே ஆறு பேர் ஓடி வந்துட்டு அந்த குழந்தைங்கள ஏன் நான் வளர்க்க போகிறேன் நான் வளர்க்க போகிறேன்னு ஆறு பேரும் இது பண்ணாங்க. நான் அந்த குழந்தைய வாங்கினாங்க. அப்போது ஆறு பேருக்கும் ஆறு குழந்தையாக்கிட்டார். ஏன்னா இவங்க சண்டை போடுறாங்க எனக்கு உனக்குன்னிட்டு. ஆறு பேருக்கும் ஆறு குழந்தையாக்கி அவங்க வளர்த்தாங்க. ஆறு ஆறு பேரும் கந்தா, முருகா, கட கடம்பா, வேலா பேர் வச்சு அவங்க அவ்வளோ அன்பாக அந்த குழந்தைய வளர்த்து வளர்த்த உடனே முருகன் வந்து முருகனை வந்து தன்னுள்ள வளர்த்து குழந்த வளர்ந்து வந்தாச்சு. அப்போல்லாம் அந்த குழந்தைய வந்து கார்த்திகேயன்னு சொல்லி அந்த அம்மா வந்து அணைக்கும் போது யார்? ஈஸ்வரி. அவங்க அணைக்கும் போது ஒரு குழந்தையாயிட்டான் அவன். ஆறு ஆறு குழந்தையும் ஒரு முகம், ஆறு முகம் ஒரு குழந்தை. அதனால தான் ஆறு முகம்னு வந்தது. அந்த ஆறு பேரை அவர் வந்து சிவபெருமான் வந்து நட்சத்திரம் இவங்க வளர்த்து குழந்தைய ஆளாக்கி அவ்வளோ அன்பாக பண்ணதுனால இவங்களுக்கு வந்து அந்த கார்த்திகை நட்சத்திரமாகவே ஆக்கிட்டார். அதனால தான் அந்த கந்த சஷ்டி அப்போது அந்த ஆறு பேருக்கு தான் முக்கியமாக அவங்க நம்ம வந்து விரதம் இருந்து இது பண்ணுறது. அதனுடைய இதுதான் இந்த ஆடி கிருத்திகையும் அந்த நட்சத்திரத்தை வச்சு தான் இந்த ஆடி கிருத்திகைன்னு சொல்லி நம்ம இந்த ஆடி கிருத்திகை நம்ம முருகனுக்கு வேண்டுறோம். இதனுடைய முக்கியத்துவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த குழந்தைய வளர்த்தவங்களுக்கு தான் இது, புரியுதுங்களா? அதனால் நம்ம என்ன வந்து கேட்டாலும் முருகனுக்கு முருகன் வந்து நமக்கு செய்வார். ஏன்னா நம்ம வந்து இந்த நேரத்தில் தடைகள், தொழிலில் தடைகள், திருமணம் ஆகலைன்னா அதனுடைய இது இது எல்லாமே வந்து நீ உங்களுடைய கஷ்டம் என்னவோ அனைத்தும் நிறைவேறும். இந்த நாளில் விரதம் இருந்து முருகனுக்கு நம்ம வேண்டியது நடக்கும். தொழிலில் முன்னேற்றம் எல்லாமே நடக்கும். அதுக்கு நம்ம விரதம் இருக்கணும். எப்படி இருக்கணும்? முழுமையாக இருக்கத்தான் இருந்தால் பால் மட்டும் லிக்யூடாக எடுத்துக்கிட்டு இருக்கலாம். வேண் நாங்கள் அப்படிலாம் இருக்க முடியாதும்மா, நாங்கள் மாத்திரை சாப்பிட்றவங்க, அப்படிலாம் எங்களால் இருக்க முடியாதுன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஆடி கிருத்திகைக்கு இலை போட்டு படைப்பாங்க. காலையிலேருந்து இருந்துட்டு ரெண்டு மணிக்கு இலை போட்டு படைக்கும்போது அந்த விரதத்தை முடிச்சுக்கலாம். அதுக்கு அடுத்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இருக்கிறவங்க காலையில் ஒரு வேளை இருந்துட்டு விரதம் இருந்துட்டு மதியம் இலை போட்டு படைக்கிறவங்களா இருந்தால் மதியத்தில் முடிச்சுக்கலாம். ஆனால் திங்கக்கிழமை நைட் வரைக்கும் இருக்குது. அதனால் மதியம் நீங்கள் விரதத்தை முடிச்சுக்கிட்டா கூட ஈவினிங் அந்த பால் சாப்பிட்டு நீங்கள் நைட்டில் சாப்பாடு எதுவும் சாப்பிடாம விரதத்தை கடைப்பிடிங்க. ஏன்னா மறுநாள் வரைக்கும் இருக்குது. அதுதான் ஐதீகம். இந்த நீங்கள் இந்த நம்ம நம்ம கோயிலுக்கு போகணும் கண்டிப்பாக ஆடி கிருத்திகைக்கு. அப்படி நம்ம போக முடியலன்னா வீட்டில் தான் எனக்கு வேலை இருக்குமா, என்னால் போக முடியாது, ரொம்ப தொலைவாக இருக்குது கோயில், அந்த மாதிரி நீங்கள் எதாவது சொன்னீங்கன்னா வீட்லேயே நம்ம பூஜை பண்ணுவோம் இல்லையா, வீட்டில் விளக்கேற்றி நம்ம எல்லாமே பண்ணுவோம் இல்லையா. இந்த மாதிரியான விளக்கு படம் வரைஞ்சி, இது எல்லாருக்குமே தெரியும். இந்த படம் வரைஞ்சி இதில் வந்து இந்த சரவண பவன் போட்டிருக்கு பார்த்தீங்களா, அதில் ஆறு அகல் விளக்கு, சின்ன சின்னதாக ஆறு அகல் விளக்கு வச்சு அதில் நெய் ஊற்றி, கண்டிப்பாக நெய் ஊற்றுங்க. ஒரு பத்து நிமிஷம் எரிஞ்சால் கூட நெய் போட்டு விளக்கேற்றி உங்களுடைய வேண்டுதலை அதில் வைங்க. முருகனாண்ட கண்டிப்பாக நிறைவேறும். இந்த ஆடி கிருத்திகைக்கு இதை நீங்கள் செஞ்சு வாழ்க வளமுடன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.